வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை, வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை, திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றீரைஞ்சி, திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றீரைஞ்சி, அங்க பறை கொண்ட ஆற்றை அணி புதுவை, அங்க பறை கொண்ட ஆற்றை அணி புதுவை, பைங்கமல தன் தேரியல் பட்டர்பிரான் கோதை சொல்ல, சங்க தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே, சங்க தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே, இங்கு இப்பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரை தோள், இங்கு இப்பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரை தோள், செங்கண் திருமுகத்து செல்வ திருமாலால், செங்கண் திருமுகத்து செல்வ திருமாலால், எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவரெம் பாவாய். செங்கண் திருமுகத்து செல்வ திருமாலால், எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய். வங்க கடல் கடைந்த
Pasuram-30. வங்கக் கடல் கடைந்த மாதவனை கேசவனை தங்கள் திருமுகத்து சேரியால் சென்றிறைஞ்சி அங்கப்பறை கொண்ட ஆற்றை அணிபுதவை பைங்கமல தன் தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்க தமிழ் மாலை 30ம் தப்பாமே இங்கு இப்பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரை தோள் செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய். இப்பாடலின் பொருள், அலைகள் நிறைந்த பாற்கடலை கடைந்த மாதவனும் கேசி என்ற அரக்கனை கொன்று கேசவனுமான கண்ணனை சந்திரனை போன்ற அழகிய முகத்தை கொண்ட சிறுமிகள் தங்களை அணிகலன்களால் நன்கு அலங்கரித்துக் கொண்டு தாங்கள் நோன்பு நோற்ற பாவை விரத பலன்களை பெற்ற விவரத்தை பற்றி ஸ்ரீ வில்லுபுத்தூரில் பிறந்த குளிர்ந்த தாமரை போன்ற முகத்தை உடைய பெரியாழ்வாரின் பெண்ணான ஆண்டாள் தனது இனிய தமிழில் 30 பாடல்களை பாடி பாமாலையால் தொடுத்திருக்கிறாள். இதை உணர்ந்த படிப்பவர்கள் உயர்ந்த தோள்களை உடையவனும் அழகிய கண்களை கொண்ட திருமுகத்தை உடையவனும் செல்வத்துக்கு அதிபதியுமான திருமாலின் ஆசி பெற்று எங்கு சென்றாலும் செல்வ செழிப்புடன் இன்புறுவர் வாழ்வர். இவ்விரதத்தின் பயனாய் ஆண்டாள் வாரணம் ஆயிரம் என்று வலம் வந்த என்ற பாட்டினை கனவில் கண்டது போல் பாடி தான் ஸ்ரீரங்கத்தில் உள்ள ஸ்ரீரங்கனையே மணாளனாக அடைந்தாள். அவள் அடைந்த பயனை மற்றவர்களும் அடைய வேண்டும். இந்நூலை அதற்காகவே அவள் இயற்றியிருக்கிறாள். இவ்விரதத்தை கடைபிடிப்பவர்கள் ஆபரணங்கள் உடைய ஆயர் குல சிறுமியர்களைப் போல குருமலர் சூட்டிக் கொண்டு வாயினால் பாடி மனத்தினால் சிந்தித்து அவன் சேவடியை போற்றி அவன் திரள் போற்றி புகழ் போற்றி கழல் போற்றி குணம் போற்றி வேல் போற்றி அவனிடம் பெரும் பயனான வைகுண்டத்தையே அடைகிறார்கள் என்பதே இந்த பாட்டின் பொருள். ஓம் ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம்.